நீங்கள் உட்காந்துக்கலாம். இன்னும் நீங்கள் பின்னாடி போங்க. கையை ரெண்டு மேலே போட்டுருங்க. அப்படி பண்ணிகிட்டே இருங்க. அவங்க தான் சூரியன். அவங்க யார்? சூரியன். நீங்கள் யார்? இவங்க வீனஸ். வீனஸ்ங்கிற வெள்ளி. நான் தான் பூமி. ஓகே, நான் தான் பூமி. இப்போ இந்த வீனஸ்ங்கிற வெள்ளி வந்து பூமியை சுற்றிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இங்கே நிற்கும்போது சூரியனுடைய ஒளி எங்கே படும்? இந்த பக்கம்லாம் படும் இல்லையா? இந்த பக்கம்லாம் சூரிய ஒளி படுமா? படாது. அப்போது இந்த பாதி வெளிச்சமாக இருக்கும், இந்த பாதி இருட்டாக இருக்கும். அப்போ நான் பூமியிலேருந்து பார்த்தா எப்படி தெரியும்? பாதி தெரியும். இதே வெள்ளி வந்து இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்? இந்த பகுதியெல்லாம் வெளிச்சம் இருக்கும், அந்த பகுதியெல்லாம் இருட்டாக இருக்கும். இந்த வெளிச்சமான பகுதி ஃபுல்லாக எனக்கு தெரியறதுனால சற்றேறக்குறைய வட்ட வடிவமாக எனக்கு தெரியும். அப்போ தெரியாது, சற்றேறக்குறைய தெரியும். இதே வீனஸ் சுற்றி இங்கே வந்துருச்சுன்னா எப்படி தெரியும்? பாதியாக தெரியும் இல்லையா? இதே வீனஸ் இங்கே வரும்போது வெளிச்சமான பகுதி அந்த பக்கம் இருக்குது, இருட்டான பகுதி இந்த பக்கம் இருக்குது. பூமியிலேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் சூரியனுடைய ஒளியில் தெரியாது. ஸோ எனியோ ஓகே. ஸோ அப்போ வந்து வீனஸ் பூமியை சுற்றிட்டு வரும்போது என்ன எதிர்பார்க்குறோம்? நிலவுக்கு எப்படி பிறை வருதோ அதே போல் வீனஸ்க்கும் வரணும். வெறுங்கண்ணால் பார்த்தா சின்ன ஒளி புள்ளியாக தான் தெரியும், தெரியாது. கலீலியோ தொலைநோக்கியில் பார்த்தார் இல்லையா முதல் முதல்ல வானத்தை? அப்போ என்ன தெரிஞ்சிச்சு? வீனஸில் பிறை தெரிஞ்சிச்சு. பிறை பிறையாக வீனஸ் வந்து மாறும். கை வலிக்குதா?
கை வலிக்குது.
உடம்பு சூரியன் அமைதி போயிடுச்சுன்னா அப்புறம் இன்னும் சூரிய குடும்பமே காலி ஆகிடும். பனிஷ்மெண்ட். சூரியன் சாப்பிடலையா? சரி, பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா வேணாமா? எல்லாம் உங்களோட சார்பாக இருக்காது, கொடுத்துருவோம். ஸோ இப்போ கலீலியோ தொலைநோக்கி மூலமாக பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, வீனஸில் பிறை ஏற்படுவது தெரிஞ்சது. அந்த சின்னதாக இருக்கிற பிறை, பாதியாக இருக்கிற பிறை, பாதிக்கு மேலே இருக்கிற பிறை, இதெல்லாம் தெரிஞ்சது. அப்போ நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்? வீனஸ் வந்து பூமியை, இப்போ வீனஸ் வந்து சூரியனை சுற்றி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ வீனஸ் தெரியாது, ஏன்னா வெளிச்சம் அந்த பக்கம் இருக்குது. அங்கே போகும்போது இப்போது வீனஸுடைய இந்த பகுதியில் லைட் இருக்கும், அந்த பகுதியில் லைட் இருக்காது. ஸோ அப்போ நான் பூமியிலேருந்து பார்க்கும்போது பாதி தானே தெரியும். அப்படியே பேக்கில் போயிடுங்க. இப்போது வீனஸுடைய ஒரு பார்ட் லைட்டாக இருக்கும், அந்த லைட்டு பார்ட்டு ஃபுல்லாக பூமியை நோக்கி இருக்குது, அப்போ ஃபுல்லாக தெரியும். இங்கே வாங்க.
இப்போ பாதி ஆகிடும். அப்போது வீனஸ் வந்து சூரியனை சுற்றினாலும் பிறை ஏற்படும். அப்போ நான் பிறையை வச்சு என்ன முடிவுக்கு வர முடியாது? வர முடியாது. இதுவா அதுவான்னு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் ஒரு வித்தியாசம். என்ன வித்தியாசம்? நம்ம வந்து ஒரு ஆகாய விமானத்தை வந்து ஏர்போர்ட்டில் பார்க்குறோம். அது டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அது தொலைவில் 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 போகும்போது விமானத்தினுடைய சைஸ் என்ன ஆகுது? குட்டி ஆகிட்டே போகுது. இப்போ வீனஸ் வந்து பூமியை சுற்றுதுன்னு வச்சுக்கோங்க, சற்றேறக்குறைய ஒரே டிஸ்டன்ஸ் தானே. அப்போ என்ன ஏற்படக்கூடாது? பிறை ஏற்படணும், சைஸ் சேமாக இருக்கணும். பட் ஆனால் இதே வீனஸ் சூரியனை சுற்றினா பக்கத்தில் இருக்கும்போது பெருசாக இருக்கணும், தூரம் போகும்போது குட்டியாக இருக்கும். அதை தான் கலீலியோ பார்த்தார். பக்கத்தில் இருக்கிறத விட தொலைவில் இருக்கும்போது 7 மடங்கு சின்னது. That is difference வந்து 7 டைம்ஸ். அப்போது என்ன சொன்னார்னா, வீனஸ் வந்து சூரியனை சுற்றுறது மட்டும் இல்லை, சூரியன் அவ்வளோ தொலைவில் இருந்து சூரியனுக்கும் வீனஸ்க்கும் அவ்வளோ இடைவெளி இருந்தாதான் இந்த அளவுக்கு வித்தியாசம் வரும். புரியுது இல்லையா? இந்த வட்டம் பெருசாக இருந்தால் தானே இந்த டிஸ்டன்ஸ்க்கும் அந்த டிஸ்டன்ஸ்க்கும் அதிக வித்தியாசம் வரும். இந்த வட்டமே குட்டியாக இருந்தால் வராது இல்லையா? அதனால் சூரியனுக்கும் வீனஸ்க்குமே ஒரு கணிசமான தொலைவு இருக்கணும், இருந்தால் தான் 7 மடங்கு வித்தியாசம் வரும். பக்கத்தில் இருக்கிறத விட தொலைவில் இருக்கிறத விட 7 மடங்கு பெருசாக தெரியுதுன்னா டிஸ்டன்ஸ் அப்போ தான் வரும். ஸோ அப்போ இந்த சைஸ் வேரியேஷன் கலீலியோ பார்த்து தான் என்ன முடிவுக்கு வந்தார்? வீனஸ் சூரியனை சுற்றுது, வீனஸ்க்கும் சூரியனுக்கும் நடுவில் கணிசமான இடைவெளி இருக்குது. ஸோ வீனஸ் சூரியனை சுற்றுதுன்னா மற்ற கோள்கள் எல்லாமும் வீனஸை சுற்றணும்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்து தான் சூரிய மைய கோட்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சான்று கொடுத்தார். பட் கலீலியோ காலத்தில் இருந்த டெலஸ்கோப்பில் வீனஸோட வேரியேஷன் தான் பார்க்க முடியுது, மற்ற கோள்களுடைய வேரியேஷன் பார்க்க முடியல. இப்போது நிலா இருக்கு, அதே நிலாவை கலீலியோ வந்து பார்க்கும்போது இந்த சைஸ் வேரியேஷன் அதிகமாக வரல. அப்போ என்ன முடிவுக்கு வர முடியும்? நிலா பிறை ஏற்படுது, ஆனால் சைஸ் வேரியேஷன் இல்லை. அப்போ என்ன முடிவுக்கு வர முடியும்? நிலா பூமியை சுற்றுது, வீனஸ். அதுக்கப்புறம் வந்த அட்வான்ஸ் தொலைநோக்கியில் மற்ற கோள்கள் நம்ம பார்க்கும்போது மற்ற கோள்கள்லையும் இந்த சைஸ் வேரியேஷனை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம இன்றைக்கி என்ன உறுதியோடு சொல்ல முடியும்?
ஸோ சயின்ஸுங்கிறது வந்து பூமி சூரியனை சுத்துதா, சூரியன் பூமியை சுத்துதா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுது சயின்ஸ் கிடையாது. பூமி சூரியனை சுத்துது அப்படின்னு நான் சொல்வதற்கு என்ன ஆதாரம், அதுக்கு சான்று என்ன அப்படின்னு நம்ம சொல்றது தான் சயின்ஸ். ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த டாஸ் மாதிரியான அமைப்பில் பொதுமக்கள் இடத்துல நம்ம அறிவியல் பார்வையை உருவாக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்லுவது சயின்ஸ் இல்லை, அது ஏன் சரி, அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு நம்ம சொல்ல முயற்சிக்கும் போது தான் நம்ம வந்து ஒரு பொதுமக்களிடையே என்ன உருவாக்குவோம், அறிவியல் விழிப்புணர்வு உருவாக்குவோம். இல்லைன்னா அவங்களும் நீங்கள் சொல்கிறத நம்புவாங்க, வாட்ஸ்அப்பில் வர்றதையும் நம்புவாங்க. பட் நாம் வந்து வேறு விதமாக பண்ணோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் கேளு, சான்று இருக்கா பாரு அப்படின்னு நம்ம கற்றுக் கொடுத்தோன்னா என்ன ஆகிடும், வாட்ஸ்அப்பில் வரதை பார்த்து உண்மையாக பொய்யான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் இன்றைய சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு அறிவியல் பிரச்சாரம் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய அழகையும் பிரம்மாண்டத்தையும் மக்களுக்கு கொண்டு செல்வது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதோடு சேர்ந்து ஒரு அறிவியல் விழிப்புணர்வை உருவாக்குவதும் ஒரு முக்கியமான விஷயம். அது நாம் எல்லாம் இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்த இருவருக்கும் என்னுடைய நன்றி. வீனஸ்க்கும் நன்றி, கை தூக்காமல் போங்க அடித்த சனுக்கும் நன்றி.